அண்ணாமலையின் குறி - தேன் கூட்டுக்குள் கைவிட்டுக் கொண்ட செல்வப்பெருந்தகை. சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு துக்கம் விசாரிக்கச் சென்றார் தமிழக பாஜக தலைவர் Annamalai. அடுத்து செய்தியாளர்கள் அவரை சந்தித்தனர். அப்போது Annamalai பேசுகையில், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. குற்றம் நிகழ்ந்த பிறகுதான் அரசு நடவடிக்கை எடுக்கிறது. மாநகர ஆணையரை மாற்றுவது, புதிய ஆணையரை நியமிப்பது போன்ற நடவடிக்கைகள் தேவையற்றவை. குற்றம் நிகழ்ந்த பிறகு காவல்துறைக்கு அழுத்தம் கொடுப்பது குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்கவே உதவும். என்கவுண்டர் இதற்கு தேர்வாகாது. என்கவுண்டரை ஆதரித்தால் மாநிலம் காவல்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் தமிழகம் இயங்கும் நிலைக்கு சென்றுவிடும். அது கூடாது என்றார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை, வெகுஜன மக்களை ஏமாற்றி ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து வந்தவர்களுக்கு கட்சியில் பொறுப்புகள் கொடுத்து பாஜக அழகு பார்க்கிறது. இதுதான் அந்த கட்சியின் சித்தாந்தமாக இருக்கிறது என்றார். குறிப்பாக ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில் முதல் அறிக்கை பதிந்த பிறகும் குற்றம் சுமத்தப்பட்டவர்களை தங்கள் கட்சியில் பாஜக சேர்த்துள்ளது. அதிலிருந்து ஆருத்ரா பணம் எதுவரை பாய்ந்திருக்கிறது என்று தெரியவந்துள்ளது. மேலும் ஆருத்ரா குற்றவாளிகள் டெல்லி வரை சென்று அமைச்சர்களை சந்திப்பதாகவும் கூறினார். இதனால் கோபமடைந்த Annamalai, செல்வப்பெருந்தகை முன்பு ரவுடி பட்டியலில் இருந்தவர், எனவே அவருக்கு பல உண்மைகள் தெரிந்திருக்கலாம். ஏனென்றால் நான் ரவுடி பட்டியலில் இருந்தவன் இல்லை என்றார். மேலும் செல்வப்பெருந்தகை ஒரு முன்னாள் ரவுடி என்ற வகையில் அவருக்கு தொடர்பிருக்கிறதா என்பதை காவல்துறையினர்தான் விசாரிக்க வேண்டும் என்றும் கூறினார். அண்ணாமலையின் இந்த பேச்சால் கோபமடைந்த தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை, Annamalai மன்னிப்பு கேட்க வேண்டும் அல்லது அவதூறு வழக்கை சந்திக்க வேண்டும் என்றும், பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு பிரிவுகள் கீழ் அவர் மீது தொடரப்படும் என்றும் கூறினார். மேலும் எந்த குற்றச் செயல்களிலும் தனக்கு தொடர்பில்லை என்றும் கூறினார். மேலும் பாஜகவில் குற்றப்பின்னணி உள்ள நபர்கள் 261 பேர் இருப்பதாகவும் கூறி அவர்களின் பெயர் பட்டியலை வெளியிட்டார். குறிப்பாக Annamalai மாநில தலைவர் ஆன பிறகு பாஜகவில் இணைந்த குற்றப்பின்னணி கொண்டவர்கள்தான் இந்த பட்டியலில் உள்ளவர்கள் என்று கூறினார். இந்நிலையில் இருதரப்புக்கும் இடையில் மிக மோசமான அளவில் வார்த்தை போர் முற்றி வருகிறது. அண்ணாமலையின் உருவ பொம்மையை காங்கிரஸ் கட்சியினர் எரித்தனர். இந்நிலையில் இந்த விவகாரம் இத்துடன் முடிவடையுமா அல்லது செல்வப்பெருந்தகை நீதிமன்றத்திற்கு செல்லப்போகிறாரா என்று தெரியவில்லை. என்றாலும் அவரது பின்னணி குறித்தும் குற்றச்சாட்டுகள் குறித்தும் டெல்லியிலிருந்து வெளியாகும் ஊடகம் ஒன்று சில விவரங்களை தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரசின் தலைமையகமான சத்தியமூர்த்தி பவன் மீதான தாக்குதல் மற்றும் சென்னையைச் சேர்ந்த ஆடிட்டர் பாண்டியன் கொலையில் ஈடுபட்டது ஆகியவை அவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட விஷயங்களாகும் என்று அந்த ஊடகம் கூறியிருக்கிறது. கடந்த காலங்களில் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதை தவிர செல்வப்பெருந்தகை மீது கொலை முயற்சி, மிரட்டல் குற்றச்சாட்டுகள், கொலை மிரட்டல், ஆபத்தான ஆயுதங்களால் தாக்குதல் ஆகிய வழக்குகள் உள்ளன. இதுகுறித்து ஒரு அரசியல் விமர்சகர் கூறுகையில், செல்வப்பெருந்தகை இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டதாக கூறப்படுவதைக் கண்டு வியப்படையவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டு பெரிய திராவிட கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தும் மாநிலத்தில் தலித் தலைவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களையும் அவர் முன்வைத்தார் என்றும் அந்த ஊடகம் குறிப்பிட்டுள்ளது.
பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் கே. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு சில திமுக ஆதரவாளர்களும் சில திமுகவுக்கு ஆதரவான சமூக ஊடகங்களும் ஆம்ஸ்ட்ராங் ஒன்றும் துறவு இல்லை என்றும் அவர் கட்ட பஞ்சாயத்து நடத்தி மிரட்டி பணம் பறிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்றும் செய்திகள் பரப்பின. இது முற்றிலும் பொய்யல்ல என்றும் குறிப்பாக வடசென்னையில் உள்ள தலித் தலைவர்கள் இதுபோன்ற விஷயங்களில் ஈடுபடுவதாக அறியப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக அவர்கள் உச்சத்திற்கு வருவதற்கு இதுதான் ஒரே வழி என்று ஒரு செய்தியாளர் தொலைக்காட்சியில் குறிப்பிட்டதையும் டெல்லி ஆங்கில ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் செல்வப்பெருந்தகை தடை செய்யப்பட்ட அமைப்பான தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர் என்றும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக சென்ற 2016 சட்டமன்ற தேர்தலில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட ஸ்ரீபெரும்புதூரில் அவர் போட்டியிடுவது கேள்விக்குறியானது. ஒரு மூத்த காங்கிரஸ் தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் எம்எல்ஏவுமான டி. யசோதா செல்வப்பெருந்தகையின் வேட்புமனுவை எதிர்த்து சோனியா காந்திக்கு கடிதம் எழுதினார் என்றும், ஆனால் கட்சி அவரை தனது வேட்பாளராக நிறுத்தியது என்றும் அந்த ஊடகம் கூறியுள்ளது. மேலும் செல்வப்பெருந்தகை மீது காங்கிரஸ் தொண்டர்களின் அதிருப்தி குறித்த அறிக்கை ஒன்றும் ஆதாரமாக காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக லண்டனில் ஒரு கல்லூரியை சொந்தமாக நடத்துவதற்கு செல்வப்பெருந்தகைக்கு எப்படி இவ்வளவு பெரிய நிதி கிடைத்தது என்ற கேள்விகளை கட்சி தொண்டர்கள் எழுப்பியதாகவும் கூறப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் அவரது மனைவி கல்லூரியின் இயக்குநர்களில் ஒருவராக குறிப்பிடப்பட்ட ஆவணங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் மாநில காங்கிரஸ் தலைவராக உள்ள செல்வப்பெருந்தகை காங்கிரஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவரோ அல்லது காங்கிரசின் நீண்டகால உறுப்பினரோ இல்லை. அடிக்கடி கட்சி மாறும் இவர் இப்போது இணைந்துள்ள காங்கிரஸ் அவருக்கு 5வது அரசியல் கட்சியாகும். முதன் முதலாக புரட்சி பாரதம் என்கிற வட்டார கட்சியில் இணைந்த அவர் அடுத்து டாக்டர் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சியில் இணைந்தார். பின்னர் அவர் தலித் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தார். 2006இல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளராக கடலூர் மாவட்டம் மங்களூர் தொகுதியில் நின்று எம்எல்ஏ ஆனார். அதன்பின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஓட்டம் பிடித்த அடுத்து அவர் மாயாவதியின் அகில இந்திய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியில் தஞ்சம் அடைந்தார். அடுத்து அவர் பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு மாறி ஒரு குறுகிய காலத்தில் அக்கட்சியின் மாநில தலைவராக உயர்ந்திருக்கிறார். சென்ற 2011 மற்றும் 2016ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெறாத அவர் இறுதியாக 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக ஸ்ரீபெரும்புதூரில் வெற்றி பெற்றார். காங்கிரஸில் அவர் பதவி உயர்வுக்கு மிக கடினமாக உழைத்தார். அவர் கட்சியின் எஸ்சி பிரிவுக்கு முதலில் தலைமை தாங்கினார். பின்னர் சட்டமன்ற கட்சித் தலைவராக ஆனார். சென்ற 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் KS அழகிரியின் பதவிக்காலம் முடிந்தது. இதனையடுத்து செல்வப்பெருந்தகை மாநில காங்கிரஸ் தலைவர் பதவியை அடைந்தார். அவருக்கு போட்டியாக கட்சியின் மூத்த உறுப்பினர்களான சசிகாந்த் செந்தில் மற்றும் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஜோதிமணி ஆகியோர் இருந்த போதிலும் செல்வப்பெருந்தகையை காங்கிரஸ் தலைவராக்கியது. இதற்கு காரணம் அப்போது காங்கிரஸில் கோஷ்டி பூசல்கள் அதிகம் இருந்தன. தேர்தல் நேரத்தில் இந்த பூசல்களை அடக்கி வைக்க அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவரான செல்வப்பெருந்தகையை நியமித்தார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
என்றாலும் இதுவரை இல்லாத ஒரு தலைவராக தன்னை ஒரு மாற்றுத் தலைவராக அவர் காட்டிக் கொள்கிறார். இதற்கு முன் இருந்த மாநில காங்கிரஸ் தலைவர்கள் தாங்கள் வகித்து வந்த பதவியில் திருப்தி அடைந்தனர். குறிப்பாக திமுகவுக்கு ஏற்றவாறு நடந்து கொண்டனர். ஆனால் செல்வப்பெருந்தகை இதிலிருந்து வித்தியாசமானவர் என்றும், குறிப்பாக அகில இந்திய அளவில் பெரிய கட்சியான காங்கிரஸ் எத்தனை காலம்தான் திமுகவின் கீழே இருப்பது என்ற கேள்வியை அவர் வெளிப்படையாக முன்வைத்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்றாலும் Annamalai விவகாரத்தில் நீதிமன்றத்தை அவர் அணுகினால் தேன்கூட்டுக்குள் கைவிட்டுக் கொண்ட கதைதான் என்றும் ஒரு செய்தியாளர் கூறியுள்ளார். ஏனெனில் Annamalaiயை மேலும் சீண்டிக் கொண்டிருந்தால் செல்வப்பெருந்தகையின் உள்ளும் புறமும் முழுவதும் வெளியே வந்துவிடும். இது அவரது தலைமை பதவிக்கு கூட உலை வைத்து விடலாம். ஏனெனில் பல்வேறு கோஷ்டிகள் நிறைந்த காங்கிரஸில் மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்ப வாய்ப்புகள் உண்டு. மேலும் பொதுக்களத்தில் மேலும் மேலும் அசிங்கப்பட வேண்டியிருக்கும். இதனை செல்வப்பெருந்தகை விரும்பும். எனவே அந்த அபாயத்தை தவிர்க்க அவர் Annamalai விவகாரத்தில் இத்துடன் விட்டுவிடுவார், நீதிமன்ற கதவுகளை தட்டமாட்டார் என்றும் அந்த செய்தியாளர் கூறியதாக டெல்லியைச் சேர்ந்த ஆங்கில ஊடகம் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.